வணக்கம். தினந்தோறும் நான் அனுப்பும் வீடியோக்களை கண்டு பயன்பெறுங்கள். அதற்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி லாங் வீடியோக்களையும் ஷார்ட் வீடியோக்களையும் கண்டு களியுங்கள். தற்போது குரு உச்சம் பார்த்தோம், சனி உச்சம் பார்த்தோம், சுக்கிர உச்சம் கூட பார்த்தோம். புதன் உச்சமானார், புதன் கிரகம் உச்சமானால் எந்தெந்த லக்னங்களுக்கு என்ன சொல்லும், எப்படி இருக்கும் என்பதை பற்றி விலாவரியாக பார்க்க வேண்டும். பன்னெண்டு லக்னங்கள் இருப்பதால் ஒரு லக்னத்துக்கு ஒரு ஒரு ஆதிபத்தியம் பெறுவதால் புதன் உச்சம் பெற்றாலோ அல்லது மிதுனத்தில் இருந்தால் மிதுனத்தில் இருந்தாலோ கன்னியில் இருந்தாலோ, கன்னி என்பது உச்ச வீடும் ஆகிறது. எனவே மிதுனம் அல்லது கன்னியில் இருந்தால் என்ன பலன் என்பதை பற்றி பார்க்க வேண்டும். ஒன்றில் பன்னிரெண்டு லக்னங்களும் இருப்பதால் மிக நீண்ட விஷயங்களாக ஒரு லக்னத்துக்கும் விலாவரியாக சொல்ல வேண்டும் என்றால் நிச்சயமாக அது லாங் வீடியோவில் தான் முடியும். எனவே இதன் தொடர்ச்சியாக லாங் வீடியோக்களை நீங்கள் பார்த்தால்தான் அதன் பலனை நீங்கள் பெற முடியும். அதன்படி பார்க்கும்போது இதன் தொடர்ச்சியாக லாங் வீடியோக்களை பாருங்கள். அதில்தான் பன்னெண்டு லக்னங்களுக்கும் புதன் ஆட்சி அல்லது உச்சம் மிதுனம் அல்லது கன்னியில் இருந்தால் எப்படி இருக்கும், திசை வந்தால் என்ன நடக்கும், அவருடைய குணாதிசயங்கள் என்ன, அல்லது சரியில்லை என்றால் நல்லது செய்ய வேண்டிய கிரகமாக இருந்து சரியில்லை என்றால் என்ன பரிகாரம் செய்யலாம், எப்படி சுலபமாக அதிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம் என்பதை பார்க்கலாம். இதற்கு லாங் வீடியோவை பார்த்தீர்கள் என்றால் தான் உங்களுக்கு புரியும். நன்றி, வணக்கம்.